இளைஞர்களை பாதிக்கும் போதைப் பொருட்களை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சிட்லபாக்கம் செம்பாக்கம் பகுதியில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. போதைப் பொருட்களால் இளைஞர்கள் பாதிக்கப்படும் நிலையில் குற்ற சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. போதைப் பொருட்களை திமுக அரசு தடுக்க வேண்டி அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பின்படி மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சிட்லபாக்கம் செம்பாக்கம் பகுதியில் பகுதி செயலாளர் மோகன் ஏற்பாட்டில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சிட்லபாக்கம் காவல் நிலையம் அருகே நடைபெற்ற இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் சார் ராஜேந்திரன் கலந்து கொண்டு போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினார். முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, மேற்கு ஒன்றிய செயலாளர் NC Krishnan, AIADMK councillor Shanthi Purushothaman உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள், பெண்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என பலர் கலந்து கொண்ட இந்த போராட்டத்தில் கையில் போதைப் பொருள் தடுக்க கோரி பதாகைகளை ஏந்தியவாறு திமுக அரசுக்கு எதிரான கண்டனங்களை தெரிவிக்கும் வகையில் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு? மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்தி வாங்கிய கையெழுத்தோ குப்பைக்கு போயாச்சு. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு? எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். திமுக அரசே, திமுக அரசே, போகாதே, துணை போகாதே. குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே, அழிக்காதே, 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 அழிக்காதே. குடும்பம் வாழ பதவி விலகு, பதவி விலகு, போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரசு வேண்டும், வேண்டும், வேண்டுமடா, வேண்டும், வேண்டும், வேண்டுமடா. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க எங்கள் ஆட்சி வேண்டுமடா, எங்கள் ஆட்சி வேண்டுமடா. எங்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி, எங்கள் தங்கம் எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமடா. காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம். தமிழகத்தில் அரசின் அராஜகங்களை ஒழிப்போம், அராஜகங்களை ஒழிப்போம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருப்புகழ்.
போதை பொருள் கிடைக்குது.
விதவிதமாய் போதை பொருள் கிடைக்குது.
விதவிதமா போதை பொருள் கிடைக்குது.
விதவிதமா எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
உங்க புரட்சி அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்கவே வெல்கவே.
வெல்கவே வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்கவே வெல்கவே.
என்றும் வெல்கவே வெல்கவே.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.